PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக நடிகர் பார்த்திபன் அவர்கள் நேற்றைய தினத்தில் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் அவர்கள் அவார்டுகளும் மற்றும் கேப்டன் விருதுகளும் நேற்றைய தினத்தில் பெற்றார். தன்னோட ட்விட்டர் பக்கத்திலும் தன்னோட பதிவு பக்கத்திலும் அற்புதமான ஒரு காணொலியை பதிவேற்றியுள்ளார். மற்ற நடிகரை விட ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு நல்ல தலைவர், நல்ல ஒரு நடிகர், நல்ல ஒரு ஹீரோ கேப்டன் விஜயகாந்த் சார். அவருக்கு நாம் சிலை வைக்கணும்னு சொல்லி மிக அற்புதமாக ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறாரு. அவர் கூட நடிக்கும் போதும் சரி, அவர் கூட பயணங்கள் சினிமாவில் இருக்கும்போதும் பார்த்திங்கன்னா அவர் மிகப்பெரிய ஒரு ஹீரோ. அந்த மனிதாபிமானத்தோட எல்லாருக்கும் உதவுற குணம் அது கேப்டன் சார்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிடணும். விஜயகாந்த் சார் எங்கே போனாலும் தர்மம், அந்த தானம், அவர் பேர் நம்ம பல ஆண்டுகள் நிலைத்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பேர் புகழ் படைத்த ஒரு நல்ல மனிதர். குணம் எல்லாத்துக்குமே இந்த ஒரு குணம் வருமானு தெரியாது. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் சாருக்கு தான் அந்த குணம் இருந்தது. அதனால் அவருக்கு நடிகர் சங்கத்திலும் மற்ற எல்லா இடங்களிலும் அவருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று அற்புதமாக அந்த அவார்டு விழாவில் பேசியது மிக அற்புத ஒரு காணியிலையும். எத்தனை ஆண்டுகளோ எத்தனை தலைமுறைகளோ இருக்கிறார்கள், ஆனால் கேப்டனின் புகழ்கள் என்றும் நிலைத்திருக்கும். அவரை போகிற ஒரு மனிதன் வாழ்ந்தாலும் வாழணும், இல்லைன்னா அப்படி தான் இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதன். அவர் புகழ் நம்ம சொல்லவே வேண்டாம், இன்னும் பரவி கொண்டே இருக்கும். எதை எடுத்தாலும் கேப்டனோட புகழ் தான் இப்போ பரவிக்கிட்டு இருக்குது. அவரை மாதிரி ஒரு தலை சிறந்த ஒரு மனிதன், மனிதாபிமானம், உதவுற குணம், ஒரு நல்ல பண்பாளர் கேப்டன் விஜயகாந்த் சார். அவருக்கு சிலை வைக்கலாம் என்று அற்புதமாக கேப்டன் அவார்டு விருதில் நடிகர் பார்த்திபன் அவர்கள் நேற்றைய தினத்தில் கேப்டனை பற்றி.